Seppankizhangu வறுவல் கிறிஸ்பியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு சேப்பங்கிழங்க ஒரு ப்ரெஷர் பேனில் போட்டு ஒரு 4 விசிலுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும், கட் பண்ணக்கூட வராது. இப்போ இந்த மாதிரி வேக வச்சதை ஒரு கிழங்க ஒரு 4 அல்லது 5 பீஸ் வர மாதிரி குறுக்க வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஊற்றுறத விட கூட கொஞ்சம் ஊற்றி ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு தூள் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் பூண்டும் ஒரு மாட்டரில் இடித்து அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை லேசாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ லேசாக இது வறுபட்ட உடனே தேவையான அளவு மிளகாத்தூள், வேறு எதுவும் போட வேண்டாம், மிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதும். போட்டுட்டு அதுவும் லேசாக வறுபட்ட உடனே இந்த சேப்பங்கிழங்க அதில் கொட்டி நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் அதை பரட்டி பரட்டி நீங்கள் விட்டுக்கிட்டே வரணும். நல்லா ரோஸ்டாகி அது வந்து நல்ல ப்ரௌன், அழகான ப்ரௌன் கலரில் வரும். அது வரைக்கும் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வறுக்கிறத விட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் உருளைக்கிழங்கை விட கொஞ்சம் கூட எண்ணெய் இதுக்கு செலவாகும். இந்த மாதிரி அதை நீங்கள் லேசாக பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம், சாம்பார் சாதம், பருப்பு இது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகி வரணும். இதை நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.